திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நியூட்ரினோ திட்டம் முற்றிலுமாக கைவிடப்படும் என்று அந்த கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
தேனி நாடாளுமன்ற தொகுதி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி ஆகியவற்றில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள ஈ வி கே எஸ் இளங்கோவன் திராவிட குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றார்.
நீங்க ஈரோட்டில இருந்து வந்தாலும் சரி, திருச்சியிலிருந்து வந்தாலும் சரி, மதுரையிலிருந்து வந்தாலும் சரி, நீங்கள் திராவிட இயக்கத்துடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் வெற்றி பெறணும்.
தேனி தொகுதியில் இளங்கோவனுக்கு எதிராக போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத்தின் தகுதி என்ன என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
ஆனால் உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர், அதிமுகவினுடைய வேட்பாளர் நிற்கிறார். ஓபிஎஸ் மகன் என்ற தகுதியை விட வேற என்ன தகுதி அவருக்கு இருக்கு? நான் கேட்கிறேன். சொல்ல முடியாத தகுதிகள் இருக்கலாம், மேடையில பேச முடியாத தகுதிகள் இருக்கலாம்.
தமிழகத்தின் உரிமையை திமுக ஒருபோதும் விட்டுக் கொடுத்தது இல்லை என்ற ஸ்டாலின், ஆனால் அதிமுக அரசு தமிழகத்தின் உரிமையை விட்டுக் கொடுத்து விட்டது என்றார்.
தமிழகத்தினுடைய உரிமைகளை வாங்க முடியல என்றுதான் படித்தீர்கள். அந்த அறிக்கையை தயாரிச்சது யாரு? நீங்கள் தானே. நீங்கள் தானே நிதி அமைச்சர். ஒருவேளை அந்த துறைக்கும் பினாமியை யாராவது அமைச்சிருக்கிறீங்களா எழுதுறதுக்கு? அதே நிதி அறிக்கையில மேலும் சொல்லுகிறார், கஜா புயலால் நிதி கேட்டது எவ்வளவு, ஆனால் முழுமையான நிதி இன்னும் வந்து சேரல. நான் கேட்கிறேன், உரிமையை மீட்டிங்களா மீட்டிங்களான்னு கேட்கிறீங்களே, இதுதான் நீங்க மத்திய மாநில அரசினுடைய உரிமையை மத்திய அரசு வந்து மீட்டதா?
அதிமுக அரசு திமுகவினர் மீது வழக்கு போடுவதாக கூறிய ஸ்டாலின், எந்த வழக்கையும் கண்டு திமுக ஒருபோதும் அஞ்சியது இல்லை என்றார்.
எங்கள் மடியில கனம் இல்லை, ஆக போகிற வழியிலே எங்களுக்கு பயம் கிடையாது. எதையும் சந்திக்க தயார். படாவை பார்த்தவர்கள், தடாவை பார்த்தவர்கள், மிசாவை பார்த்தவர்கள், ஜெயலலிதாவையே பார்த்தவர்கள் நாங்கள். நீ எம்மாத்திரம் வழக்கு போடு, சந்திக்கிறோம்.
திமுக ஆட்சி காலத்தில் தேனி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி தொகுதிகளுக்கு செய்யப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்ட ஸ்டாலின், நியூட்ரினோ திட்டத்தை திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் முற்றிலுமாக கைவிடும் என்றார்.
தமிழகத்தில் செயல்படுத்தக்கூடிய முயற்சிகள் கைவிடப்படும்.
உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி முல்லை பெரியாரின் நீர்த்தேக்கத்தை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தப்படும். முல்லை பெரியார் ஆற்றின் குறுக்கே புதிய அணைகள் கட்டும் முயற்சியை திமுக கழகம் முழு வேகத்தோடு எதிர்க்கும். சுற்றுச்சூழல் மற்றும் வன வளங்களை பாதுகாக்க தற்போதைய கொள்கை மறு ஆய்வு செய்யப்படும்.
பொருள் வாங்க கடைக்கு செல்லும் போது பெண்கள் பார்த்து பார்த்து வாங்குவதை சுட்டிக்காட்டிய ஸ்டாலின், இதே போல தேர்தலிலும் நல்லவர்களை பார்த்து பார்த்து தேர்வு செய்ய வேண்டும் என்றார்.
காய்கறி கடையில போய் ஒரு கத்திரிக்காய் வாங்குறேன்னு வச்சுங்க, அவன் தராசு தட்டை எடுத்து ஒரு தட்டில் எடைக்கல்ல போடுறான், இன்னொரு தட்டில் நாலு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து நல்ல காய் தான் போட்டிருப்பான். ஆனா உங்களுக்கு திருப்தி வராது. அந்த காய் எடுத்து கீழே போட்டுட்டு நாம நாலு கத்திரிக்காய் எடுத்து அதில் போட்டு அதுக்கு பிறகு எடை போட்டு வாங்கினா தான் நமக்கு திருப்தி இல்லையா? சட்டிப்பானை கடைக்கு போறீங்க, ஒரு சட்டி பானை வாங்குறீங்க, அந்த பானையை கூட விரலால தட்டி கேட்கிற ஓசை சரியான ஓசையா என்று கண்டுபிடிச்சு வாங்குறீங்க. ஆக ஒரு பொருளை கடையில போய் வாங்குகிற போது இவ்வளவு யோசிக்கிறோம், இவ்வளவு சிந்திக்கிறோம். ஆக இப்படி சிந்திக்கிறேன்னா எதுக்கு சிந்திக்கிறோம்? நம்ம பொருள், நம்ம காசு, நம்ம வீட்டுக்காக வாங்கக்கூடிய பொருள். ஆக நம்முடைய வீடு நன்றாக இருக்க வேண்டும் என்று தாய்மார்கள் விரும்புவது இயற்கை தான். எப்படி வீடு நன்றாக இருக்க முடியும்? நாடு நன்றாக இருந்தால்தான் வீடு நன்றாக இருக்க முடியும்.
பிரச்சாரத்தை முடித்துவிட்டு மதுரை செல்லும் வழியில் உசிலம்பட்டியில் வேனிலிருந்து இறங்கிய ஸ்டாலின் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து பிரச்சாரம் செய்தார். தேனி மக்களவை தொகுதி உறுப்பினராக போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஈ வி கே எஸ் இளங்கோவனை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார்.